பஞ்சகவ்யத்தினால் உருவாக்கப்பட்ட விளக்கு செஞ்சுருக்கோம். பஞ்சகவ்யத்தினால் உருவாக்கப்பட்ட சாம்பிராணி செஞ்சுருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கான ஊதுபத்தி செஞ்சுருக்கோம். எப்பயுமே நம்ம இருக்கக்கூடிய இடத்த கோவில் மாதிரி பார்த்தோம். பஞ்சகவ்யம்னா மாடு சார்ந்த 5 பொருட்கள், பஞ்சகவ்யம் 5 பொருட்கள். இந்த பசுவனுடைய அந்த தரமான பொருட்களை பயன்படுத்தி அதை நம்ம இன்ஹேல் பண்ணும்போது என்ன ஆகும்னா பல நன்மைகள் இருக்குது. முதல்ல பாடி ரெஜுவினேஷன் சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். கழிவுகள் இருந்துன்னா மூக்கு வழியா காது வழியா எல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிடும். நல்லா ஃப்ரெஷ் திங்கிங் வரும். ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாத வீட்டில் இருந்தீங்கன்னா புதுசு புதுசான திங்கிங் வரும், கிரியேட்டிவிட்டி வரும். புத்தி நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்களோட கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிரும். கேள்விக்கு பதில் கிடைச்சதுன்னா நிம்மதி வந்துடும். நிம்மதி வந்ததுன்னா தெளிவான சிந்தனையில் இருப்பீங்க. தெளிவான சிந்தனை இருந்ததுன்னா தெளிவாக வேலை பார்ப்பீங்க. தெளிவாக வேலை பார்த்தா தெளிவாக வருமானம் வரும். குடும்பத்தை நல்லா பார்த்து.
குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்சகவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற www.guruvinkarunai.com order செய்யவும்.